Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தவெக கட்சியுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய aadhav arjuna அவர்கள் சென்னை உயர் நீதிமன்றத்துல ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருப்பதாக தகவல் இருந்திருக்கிறது. அந்த மனுவுல தன்னைத்தானே அவர் இழிவுபடுத்தி கொண்டு என் கருத்தெல்லாம் பெருசா இது பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி மனுவில் குறிப்பிட்டதாக தகவல் வருகிறது. அந்த மனு எதற்காக அவர் தாக்கல் பண்ணார், அந்த மனுவுல என்ன குறிப்பிட்டிருக்கிறார், கொஞ்சம் நேயர்களுக்கு விரிவா சொல்லுங்க.
அதாவது கரூர் சம்பவம் நடந்து ஒரு 2 தினங்களில் அவர் ஒரு ட்வீட் ஒண்ணு போடுறாரு. அதுல என்ன அப்படின்னா, வங்கதேசம் போன்ற பல்வேறு நாடுகளில் ஏற்பட்ட அந்த புரட்சியை போல தமிழ்நாட்டிலும் ஒரு புரட்சி ஏற்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. உடனடியாக சில மணி நேரங்களிலேயே அந்த ட்வீட்டை அவர் நீக்கிட்டார். இருந்தாலும் கூட அரசு எந்த மேல் நடவடிக்கையும் அதன் மேல எடுக்காம இருந்த சூழலில் சென்னை உயர் நீதிமன்றத்துல அந்த கரூர் நெரிசல் தொடர்பாக ஒரு பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கு ஒரு விதிமுறைகளை வகுக்க வேண்டும் என்று தொடரப்பட்ட வழக்கில நீதியரசர் ஒரு கருத்து தெரிவித்தார். இப்படி கூட தாக்கல் பண்ணியிருக்காங்க, இதுக்கும் நீங்க ஏன் நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்க அப்படின்னு. அப்போ நீதிமன்றத்திலிருந்து நீதியரசர் அப்படி ஒரு கருத்தை பதிவு செய்த பிறகு சென்னை வடக்கு சைபர் கிரைம் காவல் நிலையத்துல குற்ற எண் 47/2025 அப்படிங்கிற ஒரு வழக்கு எண் ஒரு முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யப்படுகிறது. அது ஆதவ் அர்ஜுனாவுடைய அந்த ட்வீட்டை அடிப்படையாக வைத்து அவர் மீது அந்த ஒரு வழக்கை பதிவு பண்றாங்க. அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 3 குற்றப்பிரிவுகள். அந்த BNS அப்படிங்கிற சட்டத்தின் பிரிவு 192, 196, 197, 353 ஆகிய ஒரு 4 சட்டப்பிரிவுகள். அதாவது 173 7 அல்லது 353 என்கிற வருகிற வகையில் ஒரு 3 சட்டப்பிரிவுகளின் கீழ் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அப்ப இந்த வழக்கு இப்போ பாத்தீங்க அப்படின்னா இதுல 192க்குன்னு எதுவும் குறிப்பிட்ட தண்டனை கிடையாது. அது அதற்கு அடுத்து வரக்கூடிய, ஏன்னா அது வன்முறையை தூண்டுகிற அளவுக்கு இருக்கிறது மட்டும்தான் 192. அப்போ 196, 97 அல்லது 353 இதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த 3 சட்டப்பிரிவுகளுக்கும் தலா 3 ஆண்டு வரை சிறை தண்டனை, அதே போல அபராதம், இல்ல இரண்டும் சேர்ந்தே கொடுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கான தண்டனை அளிப்பதற்கு வழிவகை இருக்கிறது சட்டத்தில். அப்போ இப்படி ஒரு சட்டப்பிரிவுகளின் கீழ் தன் மீது வழக்கு தொடர்ந்து விட்டார்கள் அப்படிங்கிறதுனால aadhav arjuna என்ன பண்றாரு அப்படின்னா, சென்னை உயர் நீதிமன்றத்தின் கீழ் இந்த முதல் தகவல் அறிக்கையை ரத்து செய்ய வேண்டும், தன் மீது இருக்கக்கூடிய இந்த வழக்கை ரத்து செய்யணும் அப்படின்னு குவாஷ் பெட்டிஷன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த எஃப்ஐஆர் நீதிமன்றமே குவாஷ் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையின் பேரில் அந்த வழக்கை அவர் பதிவு செய்யறாரு. இந்த வழக்கு அந்த வழக்கு தொடரும் பொழுது அவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த விளக்கத்துலதான் வந்து நீங்க குறிப்பிட்ட தன்னைத்தானே இழிவுபடுத்தி கொள்கிற அந்த பகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா, அதுல வந்து பாயிண்ட் நம்பர் 20ல பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு அப்படின்னா, இது போன்ற ஒரு புரட்சிகரமான கருத்துக்களை எழுதுவது அப்படிங்கிறது வந்து ஒரு சக்தி வாய்ந்த நபராக இருந்தால், அவர் தன்னுடைய கருத்துக்களில் வந்து உறுதியாக இருக்கிற ஒரு சக்தி வாய்ந்த நபராக இருந்தால் அந்த கருத்துக்கு வந்து பல்வேறு விளைவுகள்லாம் இருக்கும். அப்படிப்பட்டவர்களின் கருத்துக்களுக்கு தான் நீங்க வந்து இந்த சட்டப்பிரிவுகள்லாம் போட முடியும். நான் வந்து வலிமையற்றவன், ஒரு நிலையற்ற மனதுடையவன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றது. அப்படி அதுல வந்து என்ன அப்படின்னா, அது பொதுவா சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, இதுல வந்து பலரை ஈர்க்கிற அளவுக்கு, அதாவது இப்ப நீங்க வன்முறை வெடிக்கணும்னு ஒரு சாதாரண நபர் சொல்வது என்பது அது வன்முறை வெடித்து விடாது. அப்போ வன்முறையை அங்கே வந்து தூண்ட வேண்டும் அப்படிங்கிறதுனா யார் சொன்னால் அந்த இளைஞர்களோ மாணவர்களோ அல்லது மக்களோ போராட வருவார்களோ அப்படிப்பட்டவர் சொல்லுகிற இடத்துக்கு தான் அது வந்து இது. இப்ப நான் வந்து ஒரு வெத்து வேட்டு, நான் சொல்லி ஒண்ணும் நடக்காது, அதனால என்ன விட்டுருங்க என்று நீதிமன்றத்தில் அவர் கெஞ்சுவதை போலத்தான் அந்த பகுதி 20 என்பது இருக்கிறது. ஆனா உள்ளபடியாக நாம் எடுத்துக்கொண்டோம். அதே போல பாத்தீங்கன்னா பகுதி 19ல என்ன சொல்றாரு அப்படின்னா, பத்தியல் 19ல அவர் சொல்லுவது என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு ஜனநாயக ரீதியான மாற்றத்தை தான் நாங்க சொன்னோம். இது வந்து அவர் வந்து இதுல வந்து அவர் சொன்னது என்பது வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் மக்கள் வந்து ஒரு புரட்சி ஏற்படுத்தணும், மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற வகையில தான் அவர் சொன்னார் அப்படின்னு சொல்லி பத்தியல் 19ல சொல்லியிருக்காரு. இதுல என்ன ஒரு பெரிய வியப்பு அப்படின்னா, அப்ப அதற்கு போய் நீங்க வங்கதேசமோ போன்ற நாடுகளை எல்லாம் நீங்க உதாரணம் காட்ட வேண்டியதில்லை. இப்ப ட்விட்ல அவர் எந்தெந்த நாடுகளை உதாரணம் காட்டி அதை போன்ற புரட்சிகள் தமிழ்நாட்டில் ஏற்பட வேண்டும் என்று சொன்னாரோ அந்த இடங்களில் எல்லாம் வன்முறையின் மூலமாகத்தான் புரட்சி வெடித்திருக்கு. அங்கே வந்து அமைதி புரட்சியாக வாக்குகளின் மூலமாக தேர்தல்களின் மூலமாக அங்கே மாற்றம் நிகழல. அப்ப அதை வந்து இன்னைக்கு நீதிமன்றத்தில், அதாவது இவங்க பேச்சே எப்படி இருக்கு அப்படின்னா, மக்கள் மன்றத்தில் ஒரு மாதிரியாகவும் நீதிமன்றத்தில் ஒரு மாதிரியாகவும் இருக்கு.
அதுலதான் ஒரு கேள்வி வருது. என்னன்னா, நீங்க மக்கள் மன்றத்துல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு வீராவசனம் பேசுறாங்க. நாங்க தான் வந்துட்டு அடுத்த ஆட்சி அமைக்க போறோம், 2026 எங்க ஆட்சி தான், vijay மீது எந்த தப்புமே இல்லைன்ற சொல்வதா இருக்கட்டும், கரூர்ல வந்து நிறைய கான்ஸ்பிரசி தியரிகளை வந்து வெளிப்படையாக தைரியமாக பேசியதாக இருக்கட்டும், எல்லாம் பேசிட்டு கோர்ட்ல போயிட்டு எனக்கு மனநலம் வந்து கம்மி, நான் வந்து வலுவானவன் கிடையாது அப்படின்ற தன்னைத்தானே இழிவுபடுத்தி பதிவு பண்ணுவது மக்களுக்கு தெரியாது, அதனால நம்ம இப்படி சொல்லி தப்பிச்சுக்கலாம் என்ற மனநிலை வெளிப்படுவதா பார்க்கலாமா?
இல்ல, ஏன்னா இது மட்டும் இல்லை, இப்ப நீங்க உதாரணத்துக்கு எடுக்கும்போது இது மாதிரி வேலையை தான் பலர் செய்து கொண்டிருக்கிறார். உதாரணத்துக்கு நம்ம முன்பே வந்து நாம் தமிழரை பார்த்தோம்.
நாம் தமிழர்ல வந்து சாட்டை துரைமுருகன் வந்து பயங்கரமா பேசுவார், யூடியூப்லயோ இல்ல மேடைகளிலோ பயங்கரமா பேசிட்டு அவர் இதற்கு வழக்கு வரும்போது என்னெல்லாம் சொல்லி வெளியே வந்தாரு, எப்படிலாம் மன்னிப்பு கேட்டாரு, தனக்கு வந்து சொல்ல முடியாத இடத்துல எல்லாம் பிரச்சனை இருக்குது, இனிமேல் வந்து என்னை விட்டுருங்க அப்படின்னு கெஞ்சாத குறையாக பிணை வாங்கிட்டு வெளியே வந்தார். ஆனா பிணை வாங்கி வெளியே வந்த உடனே கொடுக்கிற வாசல்லே பேட்டி கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா வேறு விதமான பேட்டி, இதுல வந்து என்ன செஞ்சிட முடியும் அப்படி இப்படி. இப்போ உச்சநீதிமன்றத்தில் சீமானுடைய வழக்கு எப்படி முடித்து வைக்கப்பட்டது? மன்னிப்பு கேட்டு அந்த மன்னிப்பின் காரணமா இனிமே நான் அவங்களை எந்த இடத்துலயும் பேச மாட்டேன். அவங்க நடிகை விஜயலட்சுமி அவர் எவ்வளவு மோசமாக வெளியில எல்லாம் பேசினார். ஆனா அந்த கருத்துக்கள் அத்தனைக்கும் நான் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கிறேன், அடுத்து உங்களுக்கு எதுவும் பண்ண மாட்டேன் என்றெல்லாம் சொல்லி மன்னிப்பு கேட்டுதான் வெளியே வந்தார். அப்போ இவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க உண்மை சொரூபத்தை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா வந்து இவங்க பேசுகிற பேச்சை வச்சுக்கிட்டு இவங்களை பெரிய புரட்சிக்காரை மாதிரியும் பெரிய வீரர்களை போலவும் மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிற மக்கள் வந்து அவங்க வந்து நீதிமன்றத்துக்கு போகும்போது எப்படியெல்லாம் சொல்லி அங்க நீதிமன்றத்தை ஏமாற்றி எப்படி வெளியே வருகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது. ஆனா உள்ளபடியான தலைமைத்துவம் என்ன, உள்ளபடியே ஒரு தலைவனுக்குரிய தகுதி என்ன அப்படின்னா, நீங்க என்ன குறை சொன்னாலும் எத்தனை நீதிமன்றங்களில் நிறுத்தினாலும் நான் என்னுடைய கருத்தில் எந்த விதத்துல பின்வாங்க போவதில்லை அப்படின்னு உறுதியா சொல்றவன் தான் ஒரு தலைவனாக இருக்க முடியும். அப்ப உங்கள் கருத்தில் நீங்கள் உறுதியா நிக்கலைன்னா எதுக்காக அந்த கருத்தை நீங்க பேசணும்? நம்முடைய வரலாற்றிலேயே உதாரணம் இருக்கிறது. தந்தை பெரியாரை நீதிமன்றத்துல நிறுத்தும் போது சொல்றார் அவர், நான் வந்து என்னுடைய கருத்துக்கள் நான் உறுதியா இருக்கேன், இந்த நீதிமன்றத்தில் நான் எடுத்து வைக்கிற எந்த கருத்துக்களும் ஏற்கப்படும் நம்பிக்கை எனக்கு இல்லை. ஏன்னா அந்த அவர் யாரை காலங்காலமாக எதிர்க்கிறாரோ அந்த சமூகத்தை சேர்ந்தவர் தான் நீதிபதியா இருக்காரு. அப்ப உங்கள் முன்பு நான் என்ன வாதம் வைத்தாலும் அது எடுபட போவதில்லை, உங்களால் என்ன உயரிய தண்டனை கொடுக்க முடியுமோ அதை கொடுக்க நான் ஏத்துக்கிறேன் அப்படின்றார். இப்ப எந்த இடத்துல நான் தெரியாம பேசல அப்படின்னு பேசிட்டேன்னு பெரியார் சொல்லல. அதனாலதான் இன்னைக்கும் காலம் கடந்தும் பெரியார் நிற்கிறார். அதே போல இன்றைக்கு நாம் நம் கண்கூடாக நம் காலத்தில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவனாக அண்ணன் உதயநிதி இருக்கிறார். சனாதன ஒழிப்பின் காரணமா இந்தியாவில மூளை முடுக்கெல்லாம் போய் வழக்கு போட்டாங்க. பீகார்ல வழக்கு போட்டாங்க, கர்நாடகத்துல வழக்கு போட்டாங்க, எத்தனையோ இடங்கள் வழக்கு போட்ட பிறகு கூட கொஞ்சம் கூட அவர் தன்னுடைய கருத்திலிருந்து அவர் மாத்திக்கல. உச்சநீதிமன்றம் வரை சென்று சட்டத்தின் மூலமாக அந்த வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அதிலும் வந்து அதுல தெளிவாவே சொல்றார், நான் வந்து ஒரு நூறாண்டு கால பாரம்பரியம் மிக்க ஒரு இயக்கத்தினுடைய இளைஞரணியின் பொறுப்பில் இன்றைக்கு நான் இருக்கிறேன். இந்த இயக்கத்தின் கோட்பாடுகளாக நாங்கள் எதை பேசி வருகிறோமோ அதைத்தான் நான் பேசினேன். அவர் பயன்படுத்திய வார்த்தை a torch bearer of the 100 years old self respect movement அப்படின்னு அவர் குறிப்பிட்டார். அதனுடைய ஒரு இது வந்து ஒரு தொடர் ஓட்டம் போலத்தான். இப்ப நீங்க தொடர் ஓட்டத்துல அந்த ஜோதியை எடுத்துக்கொண்டு சுடரை எடுத்துக்கொண்டு அடுத்தடுத்த ஆள் எப்படி ஓடுவாங்களோ அதே போல இன்றைக்கு அந்த சுடரை நான் ஏந்தி இருக்கிறேன். இப்ப நான் இந்த இடத்துல வந்து எப்படி பேச வேண்டுமோ அதைத்தான் பேசினேன். அதனுடைய விளை என்ன, பொதுவா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீதிமன்றத்துக்கு போகும்போது நான் விளைவுகள் எல்லாம் தெரியாம பேசிட்டேன், அது வந்து என்ன விளைவை ஏற்படுத்த வேண்டும் என்று பேசிய பேச்சு அல்ல, சாதாரணமான பேச்சு, அது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதெல்லாம் நான் வந்து எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உதயநிதி என்ன சொன்னார்னா, இது இந்த பேச்சு என்ன விளைவுகளை ஏற்படுத்தும் என்றெல்லாம் தெரிந்துதான் நான் பேசினேன், இன்றும் நான் அந்த கருத்தில் உறுதியாக நிற்கிறேன் அப்படின்னு தான் சொன்னார். ஆனா இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, வெளியே பேசுவது ஒன்று, நீதிமன்றத்துக்குள் வந்து வேறு விதமாக சொல்லி நீதிமன்றத்தினுடைய கருணையை பெற்று வெளியே வந்துவிட்டு இங்க வந்து மறுபடியும் ஒரு வீராவேசம் பேசுவது அப்படிங்கிற ஒரு நிலையில் தான் இவர்கள் அனைவரும் இருக்கிறார்.
நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது karur சம்பவம் நடக்கும்போது நாங்கெல்லாம் தப்பிச்சு ஓடல, karur ஸ்பாட்ல தான் இருந்தோன்ற வீரவசனம் எல்லாம் பேசிட்டு அந்த ஸ்பாட்ல இருந்து தப்பிச்சு ஓடினாங்க. இன்னைக்கு தப்பிச்சு ஓடினாங்கன்றதை உறுதிப்படுத்தும் விதமாக கோர்ட்ல தப்பிப்பதற்கு தன்னைத்தானே இழிவுபடுத்திக் கொள்கிறார் aadhav arjuna அப்படின்றது புரிய முடியுது. இன்னொரு பக்கம் உச்ச நீதிமன்றத்திலேயுமே aadhav arjuna பொய்யான மனு தாக்கலை பண்ணியிருக்கிறார் அப்படின்ற தகவலும் வெளியாயிருக்கு. பத்திரிகையாளர்கள் அதை கோடிட்டு காட்டியிருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றத்தில் அவர் எப்படி கான்ட்ரவர்சியாக மாற்றி வந்து மனுக்களை போட்டார் அப்படின்ற தகவலை கொஞ்சம் பரிமாறுங்க.
இல்ல, இப்ப நீங்க உச்ச நீதிமன்றத்தில் பாத்தீங்க அப்படின்னா வந்து இவர்களுக்கு அந்த cbi விசாரணை நடத்தப்பட வேண்டும்னு ஒரு தீர்ப்பை வந்து உச்ச நீதிமன்றம் கொடுத்தது. அதே போல வந்து ஒரு அஜய் ரஸ்தோகி என்கிற ஒரு நீதிபதியின் தலைமையில் 2 IPS அதிகாரிகள் அடங்கிய ஒரு குழு வந்து cbi விசாரணை மேற்பார்வையிடணும், மாதந்தோறும் வந்து அவர்களுக்கு அந்த விசாரணை பற்றிய ஒரு நிலை அறிக்கை, ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை தரணும் அப்படிங்கிறத நீதிமன்றத்துடைய உத்தரவு. அந்த நீதிமன்றத்தில் பாத்தீங்க அப்படின்னா இதற்காக ஒரு 5 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டது. அதில் தமிழக வெற்றி கழகம் சார்பாக இந்த ஒரு வழக்கை தாக்கல் செய்தவர் aadhav arjuna. மற்றவர் வந்து பாதிக்கப்பட்ட தரப்பினர் வந்து 3 பேர் வழக்கு தாக்கல் செய்தார்கள். பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் GS mani ஒரு வழக்கை தாக்கல் பண்ணார். மொத்தமா 5 வழக்கு. இப்ப அந்த வழக்குல வந்து ஒரு அபிடவிட் தாக்கல் பண்றாரு aadhav arjuna. அந்த அபிடவிட்ல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப நீதிமன்றத்துக்கு வெளியேயா இருக்கட்டும், அதே போல வந்து இந்த சம்பவத்துக்கு பிறகு vijay காணொலி மூலமாக அளித்த அந்த ஒரு உரையாக இருக்கட்டும், எல்லாத்துலயுமே வந்து அது ஏன் கரூர்ல மட்டும் நடக்குது, அப்போ ஏதோ ஒரு சதி செயல் பின்னாடி இருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை vijay வந்து தன்னுடைய உரையில் தெரிவித்தார். vijay நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய அவருடைய கட்சியினுடைய தொண்டர்களும் அவரோட ரசிகர்களும் அதே சம்பவத்தை தான் திருப்பி திருப்பி சொன்னாங்க. திமுகவின் மீது ஒரு பழியை சொல்வது போலவும் ஒரு முறையான பாதுகாப்பை ஏற்படுத்தல, இவங்க தான் கரூர்ல வந்து இதை ஒரு சிக்கல் ஆக்கிட்டாங்க என்பதை போன்ற ஒரு இதை தொடர்ச்சியா வைக்கிறாங்க. ஆனா சம்பவம் நடந்து ஒரு 2 வார காலத்துக்கு பிறகுதான் உச்ச நீதிமன்றத்துல விசாரணை வருது. இவங்க கொடுக்குற அந்த அபிடவிட்டை தாக்கல் பண்றாங்க. அப்ப அந்த அபிடவிட்ல இது மாதிரியான கான்ஸ்பிரசி பத்தி ஏதாவது சொல்லியிருக்காங்களா, ஒரு சதி செயல் வந்து இதுக்கு பின்னணியில் இருக்கிறது அப்படின்ற ஒரு அச்சம் வந்து எங்களுக்கு இருக்கு, இல்ல ஒரு சந்தேகம் இருக்கு அப்படிங்கிறத அவங்க வாதத்துல எந்த இடத்துல வைக்கல. உச்சநீதிமன்றத்தில் மட்டுமல்ல, சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில நிர்மல்குமாரும் bussy anand உம் தாக்கல் செய்த பிணை மனுக்களில் கூட முழுக்க முழுக்க இந்த குற்றத்தினுடைய பொறுப்பாளியாக அக்கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மதியழகனைத்தான் காட்டினார்களே தவிர, அவங்க வந்து அந்த இடத்துலயுமே வந்து ஆளுங்கட்சியுடைய பாதுகாப்பு குறைபாடு இல்ல வேறு மாதிரியான கூட்டம் வந்து உள்ளே நுழைந்து இது வந்து கலவரத்தை ஏற்படுத்தியது அப்படிங்கிற எந்த ஒரு குற்றச்சாட்டுமே நீதிமன்றத்துல வைக்கல. அப்ப அதை தான் நான் முதல்லயே சொன்னேன், அவங்க வந்து மக்கள் மன்றத்தினுடைய பேச்சு வேற மாதிரி இருக்கு, நீதிமன்றத்துல வேற மாதிரி இருக்கு அப்படின்னு. இன்னொன்னு என்ன சொன்னாங்கன்னா, நாங்க கரூர் எல்லையிலேயே வந்து இருந்தோம், காவல்துறை எங்களை வந்து திரும்பி உள்ள போறதுக்கு வந்து அனுமதிக்கல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேட்டி கொடுத்தாரு. வெளியே வந்த பிறகு aadhav arjuna பேட்டி கொடுத்தாரு. அப்ப அதை எதற்காக நீங்க அந்த அபிடவிட்ல சொல்லல? இப்ப அபிடவிட் தான் ஒரு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட். நீங்க போடுற கேஸுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய அந்த அபிடவிட்ல தான் என்ன நடந்ததுங்கிறத நீங்க முழுமையாக அதை சொல்லணும். அப்ப அதுலேயே ஏன் நீங்க இதெல்லாம் உண்மையாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் எதுக்கு சொல்லல? ஏன்னா இதை சொன்னோம்னா இப்ப காவல்துறை விஜய போக சொல்லுச்சு, இல்ல நாங்க வந்து உள்ள வர்றதுக்கு அனுமதி கேட்டோம்னா நீங்க இதெல்லாமே உங்களுடைய போன் ரெக்கார்டு நாளைக்கு உங்களுடைய அலைபேசியினுடைய ரெக்கார்டிங்கை வந்து உச்சநீதிமன்றம் ஒருவேளை கேட்டு வாங்கினா இப்ப நீங்க சொன்னதெல்லாம் பொய்ன்னு ஆயிடுச்சு. அப்ப அதன் காரணமாகத்தான் நீங்க ரிட்டனா அங்கே கொடுக்கறதுல வந்து அதை சொல்லாம வெறும் மக்களை மட்டும் குழப்பினா போதும், இதை நம்புகிற மக்கள் ஒரு பாதிக்கு பாதி பேர் வந்து தற்கொலைகளாக இருந்து அவர் தற்கொலைகள் வந்து இவங்க என்ன சொன்னாலும் அது வந்து உண்மை போல தெரியும். அப்ப அந்த தற்கொலைகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இவர்கள் ஏதாவது பேசுவது இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சபட்ச இது என்ன ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செய்தி என்னன்னா, இக்கட்சியினுடைய ஒரு மாநில மருத்துவ அணியினுடைய ஒருங்கிணைப்பாளராகவும் சிவகங்கை கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளராகவும் இருக்கக்கூடிய மருத்துவர் பிரபு வந்து அங்கேயே இருந்தாரு மருத்துவமனையில. அவர் தன்னை யாருன்னு வெளிக்காட்டிக்கல, வெளிக்காட்டாம அங்கேயே இருந்து உதவி பண்ணாரு. இது வந்து vijay கேட்டுக்கிட்டதுக்காக தான் அப்படிலாம் உதவி பண்ணாரு.
வெளிக்காட்டிக்கிறதுனா எப்படி மாறு விஷயத்துல இருந்தான்னு சொல்ல வராங்களா? அது எப்படி வெளிக்காட்ட முடியாம இருக்கும்?
அதுதான் தெரியல. இதை ஒரு செய்தி மட்டும்தான் அபிடவிட்ல அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது இப்படி வந்து எங்களுடைய, ஏன்னா இது வந்து தவெக எதுவுமே செய்யலை என்கிற ஒரு விமர்சனம் வந்து உயர்நீதிமன்றத்தால் வைக்கப்பட்ட பிறகு அதாவது அதே ஒரு கேள்வி உச்ச நீதிமன்றத்திலும் எழுந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த பாயிண்ட சொல்றாங்க. அப்ப சரி, அப்ப உங்களுடைய அந்த மருத்துவர் பிரபு அவர்கள் அங்க இருந்தாரு, அவர் மாறுவேஷம் இருந்தாரு, எப்படி இருந்தாரு, ஓகே, அதெல்லாம் ஓகே. அதை ஏன் நீங்க உயர் நீதிமன்றத்துல வந்து உங்க பிணை மனு பேசப்படும் போதோ இல்ல வேறு ஒன்றும் உயர் நீதிமன்றத்துல அதை ஏன் வெளியே சொல்லல? இல்ல இதற்கு முன்பாக நீங்கள் அளித்த எந்த பேட்டியிலும் ஏன் சொல்லல? ஏன் vijay பேசும்போது ஏன் சொல்லல? இல்ல உங்க கட்சியுடைய அதிகாரப்பூர்வ ட்விட்டர் தளத்துல ஏன் இதை வெளிப்படுத்தல? இப்ப எதையும் செய்யாம உச்ச நீதிமன்றத்துல மட்டும் போய் புதுசா ஒரு செய்தியை நீங்கள் சொல்லுவது என்பது ஏதோ அந்த நேரத்தில் உச்ச நீதிமன்றத்தை ஏதாவது சொல்லி சரி கட்டணும் அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காகத்தானே தவிர இதில் முழுமையாக எந்த இடத்துலையும் இவங்க வந்து சரியாக தங்களை வெளிப்படுத்த. இன்னொன்னு வந்து அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை பொறுத்த அளவு வந்து இது வந்து ஒரு தரப்பு வாதத்தை மட்டுமே கேட்கப்பட்டு கொடுத்த தீர்ப்பு தான். ஏன்னா அரசுக்கு பதில் சொல்ல சொல்லி நோட்டீஸ் தான் கொடுத்தாங்களே தவிர அரசின் சார்பாக இந்த முழு பதிலுக்கான விளக்கங்களை பெற்ற பிறகு இந்த தீர்ப்பு அளிக்கப்படாது. இது வந்து ஒரு இடைக்கால தீர்ப்பு தான். அப்ப அந்த இடைக்கால தீர்ப்பை எப்படியாவது பெற்றுவிட வேண்டும், அந்த உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த எஸ்ஐடியை வந்து சிறப்பு புலனாய்வு விசாரணையிலிருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து எதையோ சொல்லி இந்த வேலைக்கு அவங்க போகணும்னு நினைச்சாங்க. இன்னொன்னு வந்து ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்தளவு வெளியே வந்து சிபிஐ விசாரணை வரவேற்பது போல அவர் பேட்டி கொடுத்தாலும் அவருடைய தாக்கல் செய்த மனுவோட பிரேயர் வந்து சிபிஐ விசாரணை கிடையாது. அவர் கோரியது ஒரு நீதி விசாரணை மட்டும்தான். அதாவது சிஐடி எஸ்ஐடியை வந்து நீக்கணும், அதாவது தமிழ்நாடு காவல்துறையினுடைய சார்பாக நடக்கக்கூடிய அந்த சிறப்பு புலனாய்வு குழு வந்து விசாரிக்க கூடாது, அது ஒரு நீதி விசாரணை வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவருடைய கோரிக்கை. சிபிஐ விசாரணை கேட்டது வந்து பாதிக்கப்பட்ட தரப்பில் இருக்கக்கூடிய மற்ற மூவரும் அதே போல பாஜக வழக்கறிஞர் 4 பேர் சேர்ந்து கேட்டதான் சிபிஐ விசாரணை. அப்போ இந்த இரண்டையும் சேர்த்து தான் அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அஜய் ரஸ்தோகி தலைமையில் ஒரு மேல்மட்ட குழுவும் அதே போல வந்து சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது சேர்ந்து உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பை கொடுத்து விட்டது. அப்ப அப்படி கொடுக்கப்பட்ட தீர்ப்பிலும் பாத்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட தரப்புக்கு வந்து நம்ம வந்து லோக்கல் ஸ்டாண்டி அப்படின்னு சொல்லுவோம். இந்த வழக்கை தொடுப்பதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது அப்படின்னு கேள்வி கேட்கும் பொழுது அந்த பாதிக்கப்பட்ட தரப்பினராக காட்டப்பட்ட 3 பேரில் 2 பேர் நாங்க சைன் பண்ணலன்னு மறுத்திருக்காங்க. அதாவது பிரபாகரன் என்பவர் மட்டும்தான் மாற்றி மாற்றி பேசுறாரு, நான் சைன் பண்ணேன் பண்ணல அந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. இந்த அதே போல வந்து ஒரு சிறுவன் பிருத்விக்கினுடைய தந்தை வந்து பன்னீர்செல்வம் வழக்கை தொடுத்தார். ஆனா அவருடைய மனைவி என்ன சொல்றாங்கன்னா அவர் வழக்கை தொடுக்கல அப்படின்னு சொன்னாங்க. அதே போல வந்து செல்வராஜ் என்பவர் நான் கையெழுத்து போடல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அதே போல வந்து bjp வழக்கறிஞர் GS மணிக்கு இந்த இடத்துல லோக்கல் ஸ்டாண்டியே கிடையாது. அவர் இந்த வழக்கை சிபிஐ விசாரணை அவர் கோர வேண்டிய அவசியமே இதுல வந்து எழல. அப்போ இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இந்த இடைக்கால தீர்ப்பு அப்படிங்கிறது வந்து மாற்றப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் இருக்கு. அப்ப இந்த இடத்துல இந்த சிறப்பு புலனாய்வு குழுவுடைய விசாரணை தடுத்திட வேண்டும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துலதான் நீதிமன்றத்தை ஏமாற்றுகிற வகையில் வந்து aadhav arjuna அபிடவிட்களை தாக்கல் செய்திருக்கு.
பொதுவாகவே தன்னை கட்சியை சேர்ந்த யாராவது ஒரு சாதாரண நிர்வாகி கூட இப்படியான மனு தாக்கலை பண்ணா கட்சி தலைமை என்பது தட்டி கேட்பாங்கல்ல. இப்போ aadhav arjuna என்பவர் மிகப்பெரிய ஒரு பொறுப்புல இருக்கக்கூடியவர், விஜய்க்கு இரண்டாவது கட்டத்துல அவர் இருக்கிறார் அப்படின்றப்போ அவர் வந்து உயர் நீதிமன்றத்துல தன்னைத்தானே இழிவுபடுத்தி இப்படியான கருத்துக்களை வெளியிடுவது என்பது கட்சிக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றது விஜய்க்கும் தெரியும் தானே. உச்ச நீதிமன்றத்துல எல்லாருமே வந்து அங்கிருந்து கிளம்புனது காரணமே போலீஸ் தான் அப்படின்ற ஒரு பக்கம் சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் வந்து எங்களுடைய மருத்துவ அணி செயலாளர் பிரபு அவர்கள் அங்கதான் இருந்தார் என்று சொல்வது, முன்னுக்கு பின் முரணாக இப்படி பேசுவது மக்கள் மன்றத்துல நம்ம அம்பலப்படுத்திறோம் அப்படின்னு சொல்லி கட்சி தலைமைக்கு கோபம் வந்திருக்கணும்ல. விஜய் இந்த விஷயத்துல ஏன் aadhav arjuna மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருக்கிறார், அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, அதாவது இதுல எந்த இடத்துலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பொதுவான ஒரு அரசியல் புரிதல் உள்ள இருக்கக்கூடியவர்கள், ஒரு உண்மையான ஒரு அரசியல் கட்சியை நடத்துறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, தனிநபர் வந்து இரண்டாம் அவர்களாகவும் கட்சி தான் முதலிடத்துல இருக்கும். என்ன நடந்தாலும் அந்த அமைப்பு தான், அது தான் சார்ந்திருக்கிற அந்த அமைப்பு, அந்த இயக்கம், அந்த கட்சி, அதற்குத்தான் முன்னுரிமை கொடுப்பார்கள். அதற்கு பிறகுதான் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளா இருக்கட்டும், மக்கள் தொண்டர்களாக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் இரண்டாவது தான். அப்ப ஆனா இந்த கரூர் சம்பவத்தில் நீங்கள் முதலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா, தன்னை காப்பாற்றிக் கொள்வது என்கிற ஒரு நிலையில தான் கட்சியினுடைய தலைவர்ல இருந்து கீழே இருக்க தொண்டன் வரைக்கும் நினைச்சாங்க. கட்சி அப்படிங்கிறது அவங்களுக்கு ரெண்டாம் பட்சம் ஆயிடுச்சு. vijay வந்து இப்போ சம்பவ இடத்தில் நின்று இருக்கலாம், அதுக்கு மேல என்ன கைது செய்வீங்களா, செய்யுங்க அப்படின்னு சொல்லி, இல்ல தாக்குவீங்கன்னா தாக்குங்கன்னு சொல்லி vijay நின்று இருந்தால் அந்த இடத்தில் வந்து தன்னை விட கட்சி முக்கியம்னு அவர் கருதி இருப்பதாக நாம் நினைத்துக்கொண்டோம். அப்ப அதே நிலைப்பாடை தான் bussy anand எடுக்கிறாரு, aadhav arjuna எடுக்கிறாரு, எல்லாருமே எடுக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல aadhav arjuna வை தட்டி கேட்கக்கூடிய ஒரு அந்த தார்மீக உரிமையை vijay இழந்துடுறாரு. இப்ப தன்னை காப்பாத்திக்கிற vijay எப்படி ஓடுனாரோ அதை போல இன்னைக்கு aadhav arjuna தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக நீதிமன்றத்துல இப்படி சொல்றாரு. அவ்வளவுதான் வித்தியாசம். அப்ப போய் இதை எப்படி கேட்க முடியும்? அப்போ தலைமை வந்து சரியாக இருந்தால்தான் தனக்கு கீழே இருப்பவர்கள் தவறிழைத்தால் அவர்களை கேட்க முடியும். இங்கே தலைமையே தவறிழைத்தவராக இருக்கிற பட்சத்துல அவரே வந்து இன்னைக்கு bussy anand, aadhav arjuna போன்றவருடைய கைப்பாவையாகத்தான் இன்னைக்கு vijay செயல்படுகிறார் அப்படின்னு தான் நம்ம எண்ண வேண்டியது.
நிகழ்ச்சிகளை கொண்டு பல்வேறு தகவலை நம்ம பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.